எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து மீன் குழம்பு வந்து என்னுடைய முறைப்படி நான் எப்படி செய்யலான்னு பா செய்யலான்னு பார்க்கலாம். இது வந்து புளி வந்து ஒரு சாத்துக்குடி அளவுக்கு ஊற போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் ரசத்துக்கும் சேர்த்து நம்ம எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஊற போட்டாச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து அந்த இதில் போட்டுட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை எடுத்து கொஞ்சம் அதில் ஊற்றிட்டு அந்த நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை அமுக்கிடுங்க. அரைச்சிட்டு வந்த அந்த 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 புளி கூழை வந்து அந்த மாதிரி வடிகட்டி எடுத்துருங்க. திரும்பி அதே புளி அந்த வடிகட்டினதுலேருந்து எடுத்து ஊற வச்ச தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி திரும்பி ஒருக்கா அரைச்சி அதே மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது மாதிரி அதுக்கப்புறம் வந்து அந்த புளி சக்கையை எடுத்து நல்லா இருந்துச்சுன்னா, அந்த புளி நல்லா இருந்துச்சுன்னா திரும்பி ஒருக்கா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வரணும். புளி வந்து இந்த மாதிரி எடுத்து அமுக்கி அமுக்கி பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா ஒன்றுமே இல்லாமல் வரணும். அது அளவுக்கு வந்து நீங்கள் இந்த புளியை வந்து ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் வடிகட்டிடுங்க. இந்த அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். கால் கிலோ வந்து பெரிய வெங்காயம் கூட எடுத்து அதை கூட சாப்பரில் போட்டு சாப் பண்ணி இப்போ வந்து அந்த சின்ன வெங்காயத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவிட்டு அதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பரில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மண்பானையில் வந்து ஒரு குழி கரண்டி வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கடுகுலாம் பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த சின்ன வெங்காயத்தை சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சதை எடுத்து போட்டாச்சு. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் குழம்பு தூள் மிளகாத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். உங்கள் காரம் எவ்வளவோ அந்த காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் போடுங்க. அதுக்கப்புறம் வந்து அதை கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கிண்டி கிண்டி நல்லா அந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து எடுத்து அதில் ஊற்றிருங்க. ரொம்ப கட்டியாக இருந்துச்சு புளி அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி வந்து அதில் ஊற்றி அந்த இதில் ஊற்றிருங்க. ஊற்றிட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து மீடியத்தில் வச்சிடணும். இப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்டு விடுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த மாதிரி எண்ணெய் எண்ணெயாக தெளிஞ்சதாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மீன் வந்து விரால் மீன் அதை எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து அதே மாதிரி சிம்லேயே வந்து வச்சு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வந்துடும் குழம்பு வந்து. இது வந்து குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. நன்றி.